என் மரணத்துக்கு பின்னால பஸ் எரிக்கிறதோ கடை எரிக்கிறதோ இருக்கக்கூடாது. அப்புறம் அரசியல் கட்சிக்கும் மாணவ சக்திக்கும் வித்தியாசம் இல்லாம போயிரும். எனக்காக ஒரு தீக்குச்சி கூட எரியக்கூடாது. எரியிற நெருப்பு உங்க மனசுக்குள்ள மட்டும்தான் இருக்கணும். ஜெய் ஹிந்த்.
வணக்கம். Synergy Win Kasi Ravichandran. Koyambedu வளைவு சந்திப்பு சாலைக்கு கேப்டன் விஜயகாந்த் சதுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்று அறிவித்திருக்கிறார்கள். விஜயகாந்த் அவர்களுக்கு, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மணிமகுடம் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக இதை சொல்லலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த தமிழர்களுடைய நெஞ்சத்தில் ஒரு நீங்காத நினைவை பெற்ற அற்புதமான ஒரு நடிகர் தான் விஜயகாந்த் அவர்கள். தேமுதிக தலைவரும் விஜயகாந்த் அவர்கள் வந்து உடல்நலை குறைவாக காரணமாக சிகிச்சை பலனின்றி கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை வந்து உயிரிழந்தது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அந்த நிகழ்ச்சிகள் அனைத்துமே வந்து டிவியில் பார்த்து அதை வந்து ரொம்ப சோக கண்ணீரோடு தான் எல்லாரும் பார்த்து பார்த்தாங்க. இனி எங்களுக்கு யார் இருக்கிறார்கள் என்று கேட்கும் அளவுக்கு மக்கள் வந்து கண்ணீர் விட்டார்கள். சாரசாரையாக வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தி அந்த காட்சியை நம்ம வந்து பார்த்தோம். ஏராளமான பிரபலங்கள், ரசிகர்கள், தொண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார்கள். விஜயகாந்த் அவருடைய உடல் அஞ்சலிக்காக கோயம்பேடு கட்சி அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அங்கு இட நெருக்கடி காரணமாகத்தான் வந்து தீவுத்திடலில் வந்து இரவோடு இரவாக வந்து மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அங்கே வைக்கப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார்கள். அவரது உடல் வந்து அதுக்கப்புறம் எடுத்து அடக்கம் செய்யப்பட்டது நம்மளுக்கு தெரிஞ்சது தான். மேலும் வந்து எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. பொது இடங்களில் வந்து ஒரு மணி மண்டபம் அமைத்து தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து கோரிக்கை விடுத்திருந்தாங்க. இது குறித்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, கேப்டன் விஜயகாந்துக்காக மிகப்பெரிய சமாதி அமைக்கவிருக்கின்றோம். நீங்கள் எல்லோரும் கேப்டன் விஜயகாந்திற்கு மண் எடுத்து போட்டு இறுதி மரியாதை செலுத்த வேண்டும் என்று விரும்பினேன். ஊருக்கு சோறு போட்ட அவர் இல்லை, எங்களால் சாப்பிட முடியவில்லை, எங்களுக்கு ஒவ்வொரு சோற்று பருக்கையிலும் விஜயகாந்த் முகம்தான் தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உருக்கமாக சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் வந்து கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆண்டாள் அழகர் திருமண மண்டபம் அருகில் இருக்கக்கூடிய அந்த வளைவு இருக்குது, இந்த வளைவு சந்திப்பு இருக்குது. அந்த சாலைக்கு வந்து கேப்டன் விஜயகாந்த் சதுக்கம், அதாவது கேப்டன் விஜயகாந்த் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான தகவலை வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவித்துள்ளார்கள். இது விஜயகாந்த் ரசிகர்கள், கட்சியினர், பொதுமக்கள் உள்ளிட்டோருக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதற்கு மிக முக்கிய காரணமே க மறைந்த தம்ம முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய மீது அதிக பற்று கொண்டிருந்த விஜயகாந்த், கலைஞருக்கு ரொம்ப பாசம் அதிகம். மேலும் வந்து அன்று அவர் வந்து தாலி எடுத்து கொடுத்து தான் விஜயகாந்தனுடைய திருமணத்தை நடத்தி வைத்தார் கலைஞர். இன்று அவருடைய மகன் வந்து இவருக்கு மரியாதை செலுத்தும் எண்ணத்தில் இப்படி அறிவிச்சிருக்காரு. நிச்சயமாக அற்புதமான ஒரு ஒரு சதுக்கம் என்று பெயர் எடுக்கும் அந்த ஏரியா இனிமேல் வந்து கேப்டன் சதுக்கம் அல்லது கேப்டன் விஜயகாந்த் சதுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் கிடைக்கும். இப்போ நம்ம கடைசியாக வந்து அவர் நடித்த அந்த ஷூட்டிங்கில் என்ன நடந்துச்சு, என்ன அவருடைய பையனை எப்படி நடிக்க வச்சிருந்தார் அப்படிங்கிற காட்சியும் இப்போ நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஜெயிச்சனோட நாடு பார்க்கப்படும், ஜெயிச்சனோட மொழி பேசப்படும்.
இந்த மாதிரி எனக்கு இடமே தெரியாது. இப்படிதான் போகணும்.
என்ன இதுதான் இருக்கு. நம்ம இதுல இருந்து மாத்தக்கூடாது. அவங்க ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டா பாத்துக்க, கீழே பாத்துக்க. எடுத்து கொடுத்துருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் தூரம்.
என்னோட உழைப்பு நம்பிக்கை உழைப்பு நம்பிக்கை இருந்தா நிச்சயம் ஜெயிப்பேன்.
என்னோட உழைப்பும் நம்பிக்கையா இருந்தா நிச்சயமா ஜெயிப்பேன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. என் மரணத்துக்கு பின்னால பஸ் எரிக்கிறதோ கடை எரிக்கிறதோ இருக்கக்கூடாது. அப்புறம் அரசியல் கட்சிக்கும் மாணவ சக்திக்கும் வித்தியாசம் இல்லாம போயிரும். எனக்காக ஒரு தீக்குச்சி கூட எரியக்கூடாது. எரியிற நெருப்பு உங்க மனசுக்குள்ள மட்டும்தான் இருக்கணும்.